ஜவ்வாது மலைத்தொடரில் பெய்த கனமழையால் ஒடுக்கத்தூர் உத்திர காவிரி ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டு ஒரு தரைப்பாலம் நீரில் மூழ்கியது. இந்நிலையில் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் தற்காலிக மண் தரைப்பாலமும் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிராங்க்லினிடம் கேட்கலாம். வணக்கம் பிராங்க்லின், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரேஸ்வரி. கத்திரி வெயில் எனும் அக்னி நட்சத்திர வெயில் வேலூர் மாவட்டத்தில் துவங்கிய நாளிலிருந்து அவ்வப்பொழுது மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகின்றது. இந்த நிலையில் நேற்று வேலூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மழையானது கொட்டி தீர்த்தது. இதில் இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி மாவட்டம் முழுவதும் 234.50 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாகவும், அதில் அதிகபட்சமாக அணைக்கட்டு ஒடுக்கத்தூர் பகுதியில் 50 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் அடுத்துள்ள ஜவ்வாது மலைத்தொடரில் நேற்று இரவு பெய்த இடியுடன் கூடிய கனமழை காரணமாக மேல் அரசம்பட்டிலிருந்து துவங்கும் பாலாற்றின் கிளை ஆறுகளில் ஒன்றான உத்தரகாவேரி ஆற்றில் திடீர் காட்டாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் இந்த வெள்ளப்பெருக்கானது முதல் வெள்ளப்பெருக்கு என்பதாலும் இந்த வெள்ளப்பெருக்கினால் சுமார் 35 கிலோமீட்டர் தூரம், அதாவது ஒடுக்கத்தூர் ஆற்றை ஒட்டியுள்ள சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் உள்ள விவசாய நிலங்களும் அதை ஒட்டியுள்ள கிணறுகளிலும் நீர்மட்டம் உயரக்கூடும் என்பதாலும், இதனால் தடையின்றி விவசாயத்திற்கு பாசன வசதி செழிக்கும் என்பதாலும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் இந்த வெள்ளப்பெருக்கால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இந்த உத்தரகாவேரி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக நியமந்தபுரம் பகுதிக்கு செல்லும் தரைப்பாலம் நீரில் பாதி அளவு மூழ்கியுள்ளது. இதனால் அப்பகுதியை சேர்ந்த மக்கள் சுமார் 2 கிலோமீட்டர் சுற்றி செல்லும் சூழலும் தற்பொழுது உருவாகியுள்ளது. அதே போல குருவராஜபாளையம் அடுத்த பாலம்பாடி கிராமத்திற்கு செல்லும் தரைப்பாலமும் உயர்மட்ட பாலமாக கட்டப்பட்டு வரும் நிலையில் தற்காலிக மண்பாலம் அமைக்கப்பட்டு அதனை பொதுமக்கள் பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் ஆற்றில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக தற்காலிக மண் தரைப்பாலமும் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் பாலம்பாடி, ஆஜாத்தி, கொல்லைமேடு உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் அகரம், மராட்டிப்பாளையம், குருராஜபாளையம் வழியாக சுமார் 5 கிலோமீட்டர் சுற்றி செல்லும் சூழலும் உருவாகியுள்ளது. மேலும் உத்தரகாவேரி ஆற்றில் ஆங்காங்கே மணல் எடுக்கப்பட்டு ஆற்றின் நடுவே மிகப்பெரிய பாலங்கள் ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கை பார்த்தவுடன் ஆற்றுப்பகுதி பொதுமக்கள் யாரும் செல்ல வேண்டாம் எனவும் கவனமுடன் இருக்கவும், மேலும் தற்பொழுது பள்ளி விடுமுறை என்பதாலும் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் தண்ணீரை பார்க்க அனுமதிக்க கூடாது என மாவட்ட நிர்வாகம் சார்பிலும் அப்பகுதியில் உள்ள ஒடுக்கத்தூர் பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பிலும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி வந்துள்ளனர். மேலும் விவசாய பயன்பாட்டிற்காக வெட்டுவானம் அருகே உத்தரகாவேரி ஆற்றின் குறுக்கே ஓராண்டுகளாக சுமார் 13 கோடி நிதி ஒதுக்கீட்டின் கீழ் கட்டப்பட்டு வரும் தடுப்பணை பணிகள் தற்பொழுது நிறைவடையும் தருவாயில் அந்த தடுப்பணையும் தற்பொழுது நிரம்பி வருவதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சங்கரேஸ்வரி.
விவரங்களுக்கு நன்றி பிராங்க்லின்.